எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
இனாம் நில விவகாரம் மீட்பு நடவடிக்கைக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை. பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்து சமய அறநிலைத்துறை அலுவலர் வராததால் ஒத்திவைக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அங்காளம்மன் கோவில் நிலம் சுமார் பனிரெண்டு ஏக்கருக்கு மேல் உள்ளதை இனாம் நிலமாக கொடுக்கப்பட்டதை மீண்டும் இந்து சமய அறநிலைத்துறை பறிமுதல் செய்ய உள்ளது. அதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டதை தொடர்ந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை பல்லடம் வட்டாட்சியர் ஜீவானந்தம் தலைமையில் காவல் ஆய்வாளர் லெனின் அப்பாத்துரை மற்றும் பொதுமக்கள், இந்து சமய அறநிலைத்துறை அலுவலர்கள் பங்கேற்று முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இப்பேச்சுவார்த்தைக்கு இந்து சமய அறநிலைத்துறை அலுவலர் வராததால் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டது.
என்கின்ற நோக்கத்தோடு எழுபத்தெட்டு விசாரணையை அவசர அவசரமாக போட்டு விசாரணை நடத்தி முடித்து மேல்முறையீடுக்கு நாம் கொடுத்திருந்த போதும் நிலத்தை காலி செய்ய சொல்லி இடித்து அப்புறப்படுத்துவதற்காக அறநிலையத்துறை அதிகாரிகள் வருவதாக இருந்தது. சங்கம் தலையிட்டு போராட்டத்தை அறிவித்த காரணத்தினால் வீடு இடிக்கும் நிகழ்வு தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. அதன் அதைத் தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு வட்டாட்சியர் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு மக்கள் அனைவரும் அவர்களுடைய ஆவணத்தை எடுத்துக்கொண்டு வந்த நிலையில் அறநிலையத்துறையின் இணை ஆணையர் ஏசி அவர்கள் வராத காரணத்தினால் அமைதி பேச்சுவார்த்தையானது பின் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
எந்த பகுதி மக்கள் பாதிக்கிறாங்க?
பெரியார் நகர்.
பெரியார் நகர், மாணிக்காபுரம் ரோடு, பல்லடம் தாலுகா.
ஆனா மொத்தம் எத்தனை ஏக்கரா இருக்கும்? அந்த அங்காளம்மன் கோயில் பொங்காளம்மன் கோயில் லேண்டுன்னு சொல்றாங்க பல்லடத்துல.
அது
பன்னெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க.
மொத்தம் எத்தனை ஏக்கரா இருக்கும்?
பன்னெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க.
மொத்தம் பன்னெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு.
அதுல நம்ம நிறைய பேர் பல வழக்குகள்ல கொஞ்சம் பேர் பட்டா வாங்கிட்டாங்க. இன்னும் பட்டா வாங்குறதுக்கு மற்றவங்க வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு நீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருக்குது. சிவில் நீதிமன்றத்துல நடக்கிற வழக்குகளை அறநிலையத்துறை மதிக்காது என்று சொல்லி சிவில் நீதிமன்றத்தில் நடக்கிற வழக்குகளை கருத்தில் கொள்ளாமல் தப்பும் தவறுமான இல்லாத ஆவணங்களை, முறையில்லாத ஆவணங்களை காவல்துறையிடம் கொடுத்து அனுமதி கேட்டு அவர்கள் துறை ரீதியாக ஒரு கடிதம் வரும்போது அவங்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவறாக பயன்படுத்தி இந்த மக்களுடைய வீடுகளை இடிப்பதற்கான ஒரு முயற்சி, அச்சுறுத்தல் கொடுத்து இடிப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களை குத்தகையாளர்களாக மாற சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இவங்க நில உரிமையை கேட்டிருக்குது, நாங்க எந்த காலத்துலயும் குத்தகையாளர்களா மாற மாட்டோம்னு சொல்லி நிக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் பயக்கிற மக்கள்கிட்ட பல்லடத்திலேயே வீடுகளை இடிச்ச இடமும் இருக்குது. முறையான அனுமதியோ முறையான அவகாசமோ கொடுக்காமல் இடிச்ச இடங்களும் இருக்குது. மேலும் மக்களை பல லட்சம் குத்தகை கட்ட வைத்த இடங்களும் இருக்கிறது.
அச்சோ.
ஏன்னா மக்களை அச்சுறுத்தி அந்த இடத்துல ஊர் நத்தத்திலேயே மக்களை குத்தகட்ட வச்சிருக்காங்க. காவல்துறையை வச்சு இதை பண்ணி போடுவோம், அதை பண்ணி போடுவோம், இடிச்சு போடுவோம், ஊருக்குள்ள மானத்துக்கு எடுத்து போடுவோம், இந்த மாதிரி சொல்லி மக்களை பிரிச்சுட்டு அச்சுறுத்தி அறநிலையத்துறை அறத்தின் பெயரால் நடக்க வேண்டிய துறை, மனசாட்சி கருணையோடு நடக்க வேண்டிய துறை, துளியும் கருணை இல்லாமல் மனசாட்சி இல்லாமல் முற்றிலுமாக நிலத்தை அபகரிக்கும் நோக்குடன் மக்களை வஞ்சிக்கும் நோக்குடன் மக்களை தொடர்ச்சியாக வஞ்சித்து வருகிறது. பல்லடத்திலேயே இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தேறி இருக்குதுங்க. அதன் அடிப்படையாகத்தான் மக்களை அச்சுறுத்தும் விதமாக ஆறு வீடுகளை இடிக்க வருவதாக இருந்த நிகழ்வை தடுத்த காரணத்தினால் அடுத்த கட்டமாக அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
அதற்கு வரல.
ஏற்பாடு செய்திருந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு எவ்வித அறிவிப்பும் கொடுக்காமல் வரவில்லை. வராத காரணத்தினால் வட்டாட்சியர் திரும்ப வாய்ப்பு வழங்கும் விதமாக பின்னொரு தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார்.
இப்போ ஆனா இது எத்தனை பேர் பாதிப்பீங்க? அதனால எந்தெந்த விதத்துல பாதிக்கிறீங்க? தெளிவா சொல்லுங்க.
பத்தொன்பது.
அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா,
சி ராஜன், மாணிக்காபுரம் ரோடு, பெரியார் நகர் முதல் வீதியில் குடியிருந்து வருகிறேன். கடந்த நாற்பது வருடங்களாக அங்கு குடியிருந்து வருகிறேன். பன்னெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்டில் எழுபத்தி நாலு நபர்களுக்கு மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் பட்டா வழங்கியுள்ளார். இன்னும் மற்ற நபர்கள், அதாவது நூற்றி இருபது குடும்பங்களில் மற்ற நபர்கள் வந்து வசதி இல்லாத காரணத்தால் கேஸை தொடர்ந்து நடத்த முடியாத காரணத்தினால் அவர்களுக்கு பட்டா வழங்கவில்லை. அதில் அதில் வந்து நடுத்தர மக்கள் அதிகமாக இருக்கிறதுனால வசதி இல்லாதவர்கள் கூலி வேலைக்கு இருக்கிறவங்க இது எல்லாருமே இருக்கிறாங்க. அதனால வந்து வழக்கு நடத்த அவங்களால சக்தி இல்லை. இல்லாத காரணத்தினால இந்து அறநிலைத்துறை மூலியமா நாங்கள் தலையிட்டு இருக்கோம். அவங்க வந்து தலையிட்டு எங்களை காலி செய்யணுங்கிற நோக்கம்.
எந்த கோயில் மூலியமா வந்து காலி பண்ண?
அங்காளம்மன் அங்காளம்மன் கோயில் என்ன நிர்வாகம் அறங்காவல்துறையிலிருந்து அறங்காவலர்கள் வந்து எங்களை மிரட்டி காலி செய்யற நோக்கில் சொல் சொல்றாங்க. நாங்கள் அதுக்கு வந்து க இனாம் ஒழிப்பு சங்கத்தை நாடி எங்களுடைய இதை வந்து காலி பண்ண முடியாம இருக்கணுங்கிறதுக்கு நாங்கள் அவங்க சப்போர்ட்டை தேடி தாசில்தார் ஆஃபீஸுக்கு வந்துடுறோம். இன்னைக்கு வந்து அவர்கள் அறநிலைத்துறையிலேருந்து வரல. வராத காரணத்தினால இரண்டு வாரம் தள்ளி வச்சிருக்காங்க சார்.